அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து பரிமாண வளர்ச்சியை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பாவம் எது? பரிமாண வளர்ச்சி, அந்த இடத்துல ஒரு வளர்ச்சி கண்டிப்பா இருக்கு. அதை நம்ம வந்து டியூன் அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பரிமாண வளர்ச்சி என்று சொல்லக்கூடியது எந்த பாவம்? பரிமாண வளர்ச்சி உள்ள பாவம் வந்து என்ன சொல்றான்னா வந்து தனுர் வீடு தான் பரிமாண வளர்ச்சி உள்ள பாவம். அந்த பாவத்தை எந்த ஒரு மனிதன் நன்றாக பக்குவமாக பயன்படுத்துகிறானோ அதில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அதை எல்லோரும் புரிந்து கொள்ளணும். அப்ப அந்த நிலை நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கணும். இப்ப மேச லக்னத்தில் போய் பிறந்தால் தனுசு ஒன்பதாம் பாவம். அவர்கள் சரியான ஆன்மீகத்தை கடைபிடித்தால் அவருடைய வாழ்க்கை சூப்பரான வெற்றியை கிடைக்கும். ஏன்னா மேச லக்னத்துல போய் பிறந்தவனுக்கு அந்த சரியான ஆன்மீகத்தை அவன் பிடிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்ற டென்ஷன் பார்ட்டிகளாக இருக்கிற காரணத்தினால் சரியான ஆன்மீகம், பக்குவமான ஆன்மீகம், பதட்டம் இல்லாத ஆன்மீகத்தை அவன் பிடிக்க மாட்டான். அதனால அவன் பரிமாண வளர்ச்சியை பெற மாட்டான். ஏன்னா அவனுக்கு கோபம் வந்துருச்சுன்னா எப்படி பரிமாண வளர்ச்சி வரும்? அப்ப எந்த ஒரு மனிதனும் மேச லக்னத்துல போய் பிறந்தால் ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகப்பட்ட டெய்லி காலையில கோயிலுக்கு போய் வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே பரிமாண வளர்ச்சி ஏற்பட்டும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவன், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அவனுக்கு எட்டாம் பாவமாக வருகிறது. எட்டாம் பாவம் பரிமாண வளர்ச்சி. அந்த எட்டாம் பாவம் வந்து பரிமாண வளர்ச்சி என்று சொல்லி வரும்போது எட்டாம் பாவம் என்பது என்னது? ஆயுள், ஆயுள் சார்ந்த விஷயம். அப்ப இந்த ஆயுள் தோஷமுடைய நபர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும் ஹெல்ப் பண்ணுவதன் மூலமாகவும் ஆயுள் பங்கம் உடையவர்களுக்கு, ஆயுள் தோஷம் உடையவர்களுக்கு இது பண்ணுவதன் மூலமாகவும் அந்த எட்டாம் பாவம் வந்து இவர்களுக்கு ஒரு பரிமாண வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். பரிமாண வளர்ச்சி, அந்த இடத்துல ஒரு வளர்ச்சி இருக்கு. தனுசு வா ஒரு வளர்ச்சி இருக்கியா, அது எந்த பாவமா வந்தாலும் அந்த இடத்துல இருக்கா. அந்த பாவத்தை வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து அஹ் வழிபாடு பண்ணணும், வழிமுறைப்படுத்தணும். எட்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களை வந்து நாம் வந்து அதிகமாக இருக்கிற சிக்கல்களை வந்து என்ன சொன்னான்னா சரி பண்ணுவதற்குண்டான முயற்சி. எட்டாம் பாவம் என்பது பிறருடைய நோய் தான். நோய், அந்த நோய் சார்ந்த நபர்களுக்கு சொல்றேன், வந்து உதவி செய்தால் அங்கே ஒரு பரிமாண வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். எட்டாம் பாவம் என்பது பெண்களுக்கு மாங்கல்ய பாவம், ஆண்களுக்கு ஆயுள் பாவம். அப்ப அவர்கள் ஒரு ஏழையான நோயாளிகளுக்கு எப்போ உதவி செய்ய ஆரம்பிக்கிறார்கள் ஆரம்பிக்கிறார்களோ அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதை செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். மிதுன லக்கணத்திற்கு அதுக்கு ஏழாம் பாவமாக வருகின்ற காரணத்தினால் மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவன் ஏழாம் பாவத்தை அதிகமா நேசிக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு பிரச்சனைக்குரியதாகவே அது வரும். அப்ப இல்லை, நமக்கு இது ஒரு பரிமாண வளர்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தில் அவன் வந்து செயல்பட்டான் என்று சொன்னால் அதிலும் தன்னுடைய மனைவி மூலமாகவும் தன்னுடைய நட்பு மூலமாகவும் ஒரு பரிமாண வளர்ச்சியை கண்டிப்பாக பெற முடியும். அதற்கடுத்து கடகலக்கணத்திற்கு ஆறு குடையவனாக வருவார் தனுசு. அப்ப ஆறாம் இடம் என்பது தொழில். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை இலகுவாக கையாளக்கூடிய தன்மைகளும், பிறர் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு ஐடியா கொடுத்து இப்படி போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தினாலையும் நீங்கள் ஒரு பெரிய பரிமாண வளர்ச்சியை வந்து உங்களால் அடைய முடியும். அடுத்தவர்களுடைய முன்னேற்றத்திற்கு, தொழில் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுங்கள். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவன் பெற்ற குழந்தையால் பரி குழந்தை பிறந்து சிம்ம லக்கணத்துல எவன் பிறந்தாலும் சரிதான், குழந்தை பிறந்துச்சுன்னா அவன் யோகசாலி தான். அந்த குழந்தையை தூக்க தூக்க வந்து அவனுக்கு பரிமாண வளர்ச்சி ஏற்பட்டு விடும் கண்டிப்பாக. அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்திற்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய பரிமாணம் பரிமாண வளர்ச்சியாக இருக்கிற காரணம், என்னைக்கு வீடு கட்டுறானோ, நிலம் வாங்கி விட்டானோ, ஒரு ஃபோர் வீலரோ ஒரு டூ வீலரோ வாங்கிட்டானோ, வாகனம் வாங்கிட்டானோ அவனுக்கு பரிமாண வளர்ச்சி ஏற்பட்டு விடும். துலாலக்கணம். துலாலக்கணத்திற்கு மூன்று கூடியவன் சிந்தனை, சிந்தனை சிந்தனை என்று சொல்லக்கூடிய புகழ். அவன் அந்த புகழ் சார்ந்த விஷயத்திலும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரம், இளைய இளைய சகோதரம் சார்ந்த விஷயத்திலும் அவன் ஏதாவது ஒரு விதத்தில் இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய உறவுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்து கொண்டே இருந்தான் என்று சொன்னால் இவன் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிடும். இதை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொண்டாந்து விட்டுரும். அதற்கடுத்து விருச்சிக இலக்கணத்திற்கு ரெண்டாம் இடமே பரிமாண வளர்ச்சி. உன்னுடைய பேச்சே உன்னுடைய பரிமாண வளர்ச்சியை கொடுத்துரும். உன்னுடைய பேச்சில் இனிமை இருக்கணும், உன்னுடைய பேச்சில் உண்மை இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. அப்ப அது பரிமாண வளர்ச்சியை கொடுத்துரும். அதற்கடுத்து தனுசு லக்கணத்திற்கு லக்கணமே பரிமாண வளர்ச்சி. அப்ப லக்கணம் பரிமாண வளர்ச்சி அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு தனுர் லக்கணத்துக்காரன், ஒரு பிராமணன் எப்படி இருக்க வேண்டுமோ அதற்குண்டான ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்தான் என்று சொன்னால் மாமிசம் புசிக்காமல் அவனுக்கு பரிமாண வளர்ச்சி கிடைச்சிடும். அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடம் வந்து பரிமாண வளர்ச்சியை கொடுக்கிறது. அந்த பனிரெண்டாம் இடத்தில் வந்து அயன சயன போகஸ்தானத்தில் வந்து அவன் எவ்வளவு தூரத்திற்கு நேர்மையையும் ஒழுக்கத்தையும் நல்ல சிந்தனை தன்மைகளையும் கடைபிடிக்கிறானோ அங்க பரிமாண வளர்ச்சி ஏற்பட்டும். பன்னெண்டாம் பாவத்தாலும் ஒரு பரிமாண வளர்ச்சி ஏற்படும். அதற்கடுத்து கும்பலக்கணத்திற்கு பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் வந்து ஒரு பரிமாணம் ஏற்படும். அங்க அந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது காரிய வெற்றி. அந்த காரிய வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து அந்த காரிய வெற்றிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அது ஆன்மீகம் சார்ந்த இடம். அதே சமயத்துல வந்து காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். எந்த கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் தன்னுடைய தகப்பனை பேஸ் பண்ணியே போனானோ அன்னைக்கு வாழ்க்கையில பெரிய வெற்றி அடைஞ்சிருவான். இது கண்கண்ட உண்மை. அதற்கடுத்து மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு பரிமாண வளர்ச்சியை கொடுக்கக்கூடும் தொழில். தொழில் ஸ்தானத்தில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான நிலைமை. பத்து பேருக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து எந்தவித ப நல்ல ஒரு பண்பாடோடு வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழிலால் பரிமாண வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். இது எல்லாம் வந்து வளர்ச்சிக்கு உண்டான தனுர் எந்த வீடாக வந்தாலும் சரிதான், அது வளர்ச்சியை கொடுக்கும். அதற்குண்டான காரக உறவுகளை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து குரு எந்த இடத்துல உங்களை உட்கார உங்க ஜாதகத்துல உட்கார்ந்து இருக்கிறாரோ உங்களுடைய தன்னிலையை உணர வச்சிடும் அந்த பாவம். எந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் சரிதான், அந்த இடத்துல இருந்தா உங்களுக்கு தன்னிலையை உணரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும். அந்த பாவக காரக உறவின் மூலமாக உங்களுக்கு தன்னிலையை உணர வச்சிடும். அப்ப தனுர் வீடும் தனுர் வீடு பரிமாண வளர்ச்சியை கொடுக்கும். குரு நின்ற வீடு தன்னிலையை உயர வச்சு நான் யார், நான் யார், நான் யார் என்று அது லக்கணத்தில் இருக்குதா, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குதா, அதற்குண்டான காரக உறவுகளை நீங்கள் பிடியுங்கள். குரு எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அதற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய நிலை உயர்வதற்கு வளர்ச்சி பண்ணிடுவார். தனுர் எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தை கனம் பண்ணுங்கள். கனம் பண்ணுங்கன்னா என்ன சொல்றான்னா மதியுங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து கொஞ்சம் நுண் மைண்டூட்டா எடுக்கக்கூடிய விஷயங்கள். மைண்டூட்டா எடுக்கணும். அப்ப மைண்டூட்டா குற்ற உணர்ச்சி உள்ள பாவம் எது?
வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பாவம் எது? குரு என்ற இடத்துல இருந்தாலோ அந்த இடத்துல இருந்தான் உங்களை யார் என்று நீங்கள் உணர முடியுமே தவிர, அதை கரெக்டா பிடிச்சிட்டீங்கன்னா நீங்களும் வாழ்க்கையில் வந்து சிறப்பான யோகசாலிகளாக வரலாம், வருவீர்கள் என்று கூறி இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்ததற்கும் எல்லோருக்கும் வாழ்த்துக்களும் சந்தோஷங்களும் நிறைந்திருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.